முக்கிய செய்திகள். திருப்பூரில் ஹெராயின் வைத்திருந்த இருவர் கைது. திருப்பூருக்கு ரயில் மூலம் ஹெராயின் கடத்தி வருவதாக வடக்கு போலீஸ்க்கு தகவல் கிடைத்தது. போலீசார் சோதனை செய்தபோது ரயிலில் இருந்து இளைஞர் இறங்கிய ஒருவரிடம் சோதனை செய்தனர். இதில் அவர் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர் விகாஸ் குமார் வயது இருபது என்பதும் அவர் திருப்பூரில் வேலை பார்க்கும் அவரது நண்பனான அபிஷேக் குமார் வயது இருபத்தைந்து என்பவருக்கு மூன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஹெராயின் கொண்டு வந்து தெரியவந்தது. இருவரையும் போலீசார் கைது செய்தனர். ஆறு வயது சிறுமி பலாத்காரம் நாட்டை உலுக்கிய கொடூரம். வீட்டிற்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்த ஆறு வயது சிறுமியை கடத்திய மூன்று இளைஞர்கள் வன்கொடுமை செய்த அதிர்ச்சி சம்பவம் நடந்துள்ளது. தெலுங்கானாவில் சங்கரெட்டி அருகே நிகழ்ந்த இந்த கொடூர சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். நாடு முழுவதும் பெண்கள் சிறுமிகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரித்து வருவதால் இளைஞர்களுக்கு கடும் தண்டனை விதிக்க வேண்டும் என பலரும் கமாண்ட் செய்து வருகின்றனர். தமிழை வைத்து தமிழர்கள் ஏமாற்றம் தமிழிசை. தமிழை வைத்து தமிழர்கள் ஏமாற்றப்பட்டது தான் அதிகம் என தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். ஆரம்ப கல்வி முழுவதும் தாய் மொழியிலேயே இருக்க வேண்டும் என்ற புதிய கல்விக் கொள்கையை இன்றைய ஆட்சியாளர்கள் எதிர்பார்ப்பதாகவும் மொழி திரிப்பாக மடை மாற்றம் செய்வதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழர்களே மறுபடியும் உங்கள் பெயரை சொல்லி ஏமாற்ற திராவிட மாடல் கும்பல்கள் தயாராக இருப்பதாகவும் எச்சரித்துள்ளார். நிதி தர முடியாது என கூறிய மத்திய அமைச்சர் தமிழ்நாடு வருகை. என்இபிஐ ஏற்காவிட்டால் நிதி தர முடியாது என கூறிய மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வரும் இருபத்தெட்டாம் தேதி சென்னைக்கு வர உள்ளார். சென்னை ஐடிஐ நடக்க உள்ள அன்வெண்டங் இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ற நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க உள்ளார். இவரது பேச்சுக்கு பின்னர் தான் தமிழக அரசியல் களம் சூடாக மாறியுள்ளது. திமுக கூட்டணி கட்சிகள் ஹிந்தி எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். உதயநிதி வி எஸ் வார்த்தை போர் தொடங்கியுள்ளது. மோடி அரசுக்கு எதிர்ப்பு தமிழகம் முழுவதும் போஸ்டர். மத்திய அரசு தமிழ்நாட்டை ஏன் வஞ்சிக்கிறது என கேள்வி எழுப்பி தமிழகம் முழுவதும் போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. திமுக கூட்டணி கட்சி தலைவர்களின் படங்களும் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்களில் பாஜக அமைச்சர்களின் ஆணவ பேச்சு, தமிழ் அன்னையை அவமதிக்கிறது, தமிழ்நாடு ஓரணியில் கொட்டிடு போர் முரசு என்ற வாசகங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்தி அழிக்கப்பட்டு தமிழ் வாழ்க என்றும் போஸ்டர்கள் அடிக்கப்பட்டுள்ளது.